இந்த உயிருங்கிறதுக்கு மொத்தம் சுத்த வித்தைன்னு சொல்லக்கூடியது 3: ருத்ரன், பிரம்மா, விஷ்ணு.
சரி.
அப்போ ருத்ரன் அப்படிங்கிறத வந்து ருத்ர வித்தைன்னு சொல்கிறாங்க. இது வந்து 5ஆக இருக்குது.
சரி.
சரிங்களா? அந்த 5 தான் வந்து நம்மளுடைய காரண தேகம்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பிரம்ம தத்துவம் அப்படிங்கிறது 24 இருக்குது.
சரி.
24 பிரம்ம தத்துவம் எங்கேருந்து ஆரம்பிக்கும்? பிரம்மாங்கிறத வந்து படைக்கிறது இல்லையா? அப்போ என்னத்தை படைச்சார் பிரம்மானா? உலகத்தை படைக்கல, என்ன படைச்சார்?
சரி.
உங்களை படைச்சார். எப்படி படைச்சிருக்காரு அப்படின்னா, பிரம்ம தத்துவம் சித்தத்துலேருந்து ஆரம்பிக்குது. சித்தம் அப்படிங்கிறது நீங்கள் செய்யக்கூடிய செயல்களை மெமரி பண்ணுறது, பார்க்கக்கூடியதை மெமரி பண்ணுறது.
சரி.
ஆன்மாவுக்கும் உலகத்துக்கும் உள்ள கனெக்டிவிட்டி சித்தம். இந்த சித்தம் என்ன செய்யுது அப்படின்னா, இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய தகவலெல்லாம் எடுத்து அறிவாக மாற்றி ஆன்மாவுக்கு கொடுத்துட்டே இருக்க அனுபவ பொருளை. சித்தம் யார்கிட்ட வேலை வாங்குனா புத்திகிட்ட வேலை வாங்குது. புத்தி யார்கிட்ட வேலை வாங்குனா மனசுகிட்ட வேலை வாங்குது. மனசு என்னத்தை செய்யுது அப்படின்னா, ஐம்புலன்கள் வழியாக அந்த உலகத்தை பார்த்து பார்த்து ப்ராசஸ் பண்ணி தள்ளிக்கிட்டே இருக்குது. சரிங்களா? அப்போ இது வந்து அந்த கரணம்னு சொல்கிறாங்க. அகங்காரம்ங்கிறது இந்த டோட்டலை எடுத்துக்கிட்டு வேலை பார்க்குறது, நம்மளுடைய வேலை. இந்த அகங்காரம் எது வழியாக வேலை பார்க்குது அப்படின்னா, கர்மேந்திரியங்கள் வழியாக.
சரி.
அப்போ மூளை, வாயு, காலு, அப்புறமா வந்து எருவாய் கருவாயின்னு சொல்லக்கூடிய மலம் வெளியேற்றக்கூடிய, கழிவுகளை வெளியேற்றக்கூடிய அந்த 5 உறுப்புகள். அதுக்கப்புறம் தன்மாத்திரைகள் சொல்லக்கூடிய ஊறு, ஓசை, நாற்றம், ஒளி, இது மாதிரி விஷயங்களை பார்க்குறது.
சரி.
இது மாதிரி மொத்தம் 24 தத்துவங்கள் அடங்கியது பிரம்ம தத்துவம்.
சரி.
இது நம்ம 24 தத்துவம் இருக்கிறனால தான் நம்ம உயிர் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இதில் ஏதாச்சும் ஒன்று போச்சுன்னா நம்ம நோயாளி.